சார் இப்போ ஒரு முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸோட விலை என்ன வந்திருக்கும்? மூணு நாலு லட்சம் வந்திருக்கும் சார் அப்படின்னாரு. அப்போ அது வந்து முப்பத்தோரு வருஷம் கழிச்சு எவ்வளோக்கு வாங்க முடியும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு வாங்க முடியும். இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு வாங்கி இதை போட்டோ எடுத்து போடணும்னு என்ன பப்ளிசிட்டி வேண்டியிருக்கு? அது யார் அந்த மாதிரி செய்ய சொன்னா? ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இப்போது நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சர்ச்சை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். kpy bala பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நானும் பேசினேன். நேற்று கூட நான் ரொம்ப கொஞ்சம் கோபமாகவும் பேசியிருந்தேன். இந்த கோபமாக பேசும்போது என்னையே வந்து காப்பாற்ற வரேன்னு சொல்கிறேன், நீ காப்பாற்றி நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், பட் என்னையே நீ வந்து தாக்கி பேசுறிய அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடந்தது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு அப்படியே பார்த்துட்டே வந்தேன். அப்போ சில பேரோட வீடியோலாம் பார்த்தேன். அதில் ஒரு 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 காணொலி, அந்த காணொலியில் வந்து மதுரை முத்து அவர்கள் வந்து பாலாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அது நல்ல எண்ணம் தான். ஏன்னா ம மதுரை முத்தோடு சேர்ந்து அவர் வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் போயிருக்காப்புல, நல்ல பையன், இதைத்தான் நானும் சொன்னேன், நல்ல பையன், நல்லா பண்ணியிருக்காருன்னு. உண்மையாகவே உதவி செய்யும் குணம் கொண்ட ஒரு நபராக பாலா இருக்காருன்னு. பட் இருந்தாலும் அந்த வீடியோவில் வந்து அவர் சொல்லும்போது இல்லை, சில விஷயங்களை கம்பேர் பண்ணார். அந்த கம்பேர் பண்ணுறது மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்போது ஒரு ஒரு விஷயமா உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். அதாவது என்னென்னா, நல்லது செய்கிறாங்க. இப்போ நம்ம வந்து டெய்லி கா வந்து ஒரு ம மதியானம் வந்து ஒரு வீட்டில் சாப்பாடு போடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்த காமராஜர் ஆகிடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சத்துணவு கொண்டு வந்த நல்ல சத்தான உணவு போடுறாங்கன்னா அவங்க சத்துணவு கொண்டு வந்த எம்ஜிஆர் மாதிரி இவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் இங்கே கேப்டன் அவர்களை ஒப்பிடுவது அப்படிங்கிறத இன்னைக்கு மக்கள் வந்து நிறைய பேரில் நிறைய இடத்துல அதை பார்க்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு கேப்டனோட ஒப்பிட்டு பேசுறது இது. அதாவது கேப்டன் ஒருத்தர் இருந்தார், அவர் இப்படி தான் எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சார், ஆனால் அவர் கடைசியில் ஒழிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ இவரை வந்து நல்லது செய்கிறத வர்ற வர்றாப்புல இந்த தம்பி இந்த தம்பியை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் மறுபடியும் மறுபடியும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். பாலா நல்ல மனிதர், நல்ல எண்ணம் கொண்டவர். ஆனால் எப்போவாவது தவறு நடக்குதோ அந்த தவறை அந்த இடத்துல அவங்க உடனடியாக சரி செய்யணும். அப்படி சரி செய்யாமல் போயிட்டாங்கன்னா நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். அந்த நம்பிக்கையை இழந்துட்டாங்க அப்படின்னா அவர் சொன்ன அந்த மக்கள் சொல்லுவாங்க, மக்கள் சொல்லுவாங்க, மக்கள் பார்த்துப்பாங்கன்னா அந்த மக்கள் அப்புறம் அதுக்கான முடிவை சொல்லுவாங்க. அதுதான் வந்து இப்போ எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க ஒரு விஷயம். இது ஒரு சாதாரணமான விஷயம், இது என்ன சார் இதை போட்டு பெருசாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல பேர் கேட்கலாம். ஆனால் கடந்த நாலு நாட்களாக உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கால் பண்ணி என்னாச்சு பாலாவுக்கு, என்னாச்சு பாலாவுக்குன்னு கேட்குறாங்க. அப்போனா எல்லார் மனதிலும் பதிந்த ஒரு கேரக்டர். அப்படி பதிந்த ஒரு கேரக்டர் வந்து எவ்வளவு தூரம் உண்மையாகவும் நேர்மையாகவும் மக்களுக்காகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பொறுப்பு, அந்த உணர்வு பாலாவிற்கு தேவை. அதைத்தான் எப்பவுமே எல்லாருமே சொல்கிறோம், தயவு செய்து பாலா இது என்னங்கிறத சொல்லிடுங்க. இன்னைக்கு இப்போ நான் பேசியது அப்படின்னு ஒரு பகுதி எடுத்தாலுமே, உமாபதி சார் அவங்க பேசுனது ஒரு பகுதி எடுத்தாலுமே, ரெண்டு நாளாக, அதாவது இது கடந்த ரெண்டு நாளாக நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறது அப்படிங்கிறது ரெண்டு நாளாக நடந்துட்டுருக்கு. நேற்று ஒரு நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், அதுக்கு முத நாள் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ரெண்டு நாளாக அந்த பதிவு போட்டப்போ, ஒரு நாள் அந்த பதிவு போட்டப்போ பாலா எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசினாப்புல. ஆனால் அப்போவே சொன்னேன் சீக்கிரம் செஞ்சிருன்னு. நான்கு நாட்கள் அதுக்கு டைம் கேட்குறார். இந்த நான்கு நாட்கள் டைம் கேட்கும்போது தான் எல்லாருக்கும் சிந்தனையாக இருக்குது. அப்போது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியில் ஒரு லைவாக கவுண்டரை வந்து அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கொடுக்கக்கூடிய பாலா ஏன் இந்த மாதிரியான ஒரு சர்ச்சை வரும்போது அதற்கு நேரம் எடுத்துக்கிறாரு, நாலு நாட்கள் எடுத்துக்கிறார் அப்படிங்கிறது மறுபடியும் ஒரு கேள்விக்குறியாக மாறுது. அந்த கேள்விக்குறிக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும், அவர் சொல்லணும். அது சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. இது ஒரு சாதாரணமான விஷயம்தான். என்ன சார் உலகத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. ஒருத்தருக்கு வந்து ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் தெரிவிச்சுக்கார், சார் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, ஏன் சார் பாலா மட்டும் இந்த எடுத்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாரு. அதற்கு நான் மறுபடியும் மறுபடியும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். எப்படி வந்து உதவி செய்வது மற்றவங்களுக்கு தெரியணும், அடுத்த இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொன்னணும். அதற்காக தான் இந்த வீடியோலாம் போடுறாரு. நல்ல விஷயம்தான் அப்படிங்கிறத நான் சொன்னேன், அது வந்து நல்லது. ஆனால் அதே சமயத்தில் தரமானதாக நாம் அதில் எந்த விதமான ஒரு பொய்யும் இல்லாமல் உண்மையாக செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கணும். நாம் உதவி செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பொருளாக தரமான உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போது ஒருத்தர் கேட்டார், சார் வெறும் ஆம்புலன்ஸு கொடுத்தாங்க அதை பற்றி மட்டும் தானே பேசுகிறாங்க அப்படின்னா, அவர் இப்போ மருத்துவமனை கட்டுறாரு அதை பற்றி ஏதாவது சர்ச்சை இருக்காங்க? அதை பற்றிலாம் ஒரு சர்ச்சையும் இல்லை சார், இது வரைக்கும் கிடையாது அப்படின்னு. அப்போ ஆம்புலன்ஸ் கட்டுறது, ஆம்புலன்ஸ் கொடுத்ததுங்கிறது மட்டும்தான் சர்ச்சையாக இருக்குது. ஏதோ ஆம்புலன்ஸு அது தப்பாக இதுவாகிடுச்சு, ஒரு நம்பர் வந்து இது மாதிரி இருக்குது. ஸோ அதை போய் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறீங்களே, அவர் செஞ்ச மற்ற உதவிகளான சார் ஒரு தவறு செய்தாலும் மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் அடிபட்டு போயிடும். அதே சமயத்தில் இந்த இடத்துல ஆம்புலன்ஸ் தானே அப்படின்னு விட முடியாது. இது வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். அவர் எப்படின்னா ஒரு சாதாரணமாக அவரை கேட்குறேன், அவர்கிட்ட கேட்குறேன், சார் இப்போ ஒரு முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆம்புலன்ஸோட விலை என்ன வந்திருக்கும்? மூணு நாலு லட்சம் வந்திருக்கும் சார் அப்படின்னார். அப்போ அது வந்து முப்பத்தோரு வருஷம் கழிச்சு எவ்வளோக்கு வாங்க முடியும் அப்படின்னா இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு வாங்க முடியும். இப்போ இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு வாங்கி இதை போட்டோ எடுத்து போடணும்னு என்ன பப்ளிசிட்டி வேண்டியிருக்கு? அது யார் அந்த மாதிரி செய்ய சொன்னா? நீ நல்லது செய்யக்கூடிய ஒரு நபர், ஏன் இந்த மாதிரி ஒரு twenty five thousand fifty thousand ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி அதை செய்யணும்? எதற்காக செய்யணும்? அதுதான் இப்போ மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அந்த கேள்விக்கு பதிலை சொல்லிவிட வேண்டும். இதை நான் வந்து சொன்னேன், நேற்று சொன்னேன், இன்னைக்கு சொன்னேன், எந்த பதிலும் இல்லை. நானும் இனிமேல் அதை பற்றி நானே தனியாக பேசி பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் பல பேர் நினைக்கலாம், உனக்கு என்ன இவ்வளவு அக்கறை, இதை பற்றி பேசுறதுனால உனக்கு என்ன இருக்குது அப்படின்னு கூட நினைக்கலாம். ஏன் சக கலைஞர்களே நிறைய பேர் வந்து ஏன் சார் இதை பற்றி போய் பெருசாக பேசிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் ஒரு விஷயமா சார் அப்படிங்கிறது கூட யோசிக்கலாம். இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கும்னு நினைக்கலாம். இதை நான் ஏதோ வந்து பொலிட்டிக்கலாக ப்ளே பண்ணுறேன்னு நினைக்கலாம். அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சக நடிகன், சக நண்பன் ஒருத்தன் ஏதாவது பிரச்சனையில் சிக்கக்கூடாது என்பதற்காக, அவன் நல்லவன், அவன் நல்லா வந்து வரணும் லைஃப்லங்கிறதுக்காக நானும் என்னுடைய குரலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அப்படி இந்த குரல் பதிவே வந்து உன்னை மாத்திராதா, உனக்கு ஒரு உணர்வை தூண்டிராதான்னு நானும் யோசிக்கிறேன். அதனால் தயவுசெய்து இப்பவும் சொல்கிறேன், நேரம் கடத்த வேண்டாம். ப்ரெஸ்ஸு மத்தியில் அவங்க எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி, எல்லாருக்கும் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிடுங்க. அதுதான் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை. அதை செய்யலைன்னா பிறகு நீங்கள் செய்த நல்ல காரியம் கூட இதில் அடிபட்டு போயிடும். மதுரமுத்து சொல்லும்போது சொல்கிறார், எத்தனை பேருக்கு அவங்க வந்து நல்லா செஞ்சிருக்காப்புலன்னு தெரியும். ஒரு ஈவெண்ட்டு போகும்போது பணம் வந்து ஒரு மூணு ஈவெண்ட்டு சேர்த்தாப்புல பணம் வந்தால் தான் நான் செய்ய முடியும், அது வரைக்கும் வந்து காத்திருங்க, அந்த இந்த ஈவெண்ட் போயிட்டு வந்து சம்பாரிச்சுட்டு அதில் அதில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாப்புல அப்படின்னு சொல்கிறார். நல்ல விஷயம், உண்மையிலே அப்படி இருந்திருக்காப்புல பாலா. நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது அவரை அவரை பார்க்க வர்ற கூட்டம் வந்து நிகழ்ச்சியை பார்க்க வர்றதை விட அவர்கிட்ட உதவி கேட்டு நாடி வர்ற கூட்டங்கள் நிறையா இருந்தது. ஸோ அப்படி ஒரு நல்ல எண்ணம். வெள்ளம் வந்தப்போ கூட அவர் வந்து அவர் செய்த உதவி அப்படின்னு சொல்லி அதை பற்றி கூட இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு மனிதர் ஏன் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பல பேர் என்னுடைய எண்ணத்தில், ஏன் சார் இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், இதை போய் பெருசாக பேசுகிறீங்களே, அந்த ஆம்புலன்ஸ்லாம் ஏதோ வந்து தப்பான ஒரு போலி டாக்குமெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத சாதாரணமாக நினைக்கிறாங்க. அது கிடையாது, அது சாதாரணம் கிடையாது. அது ஒரு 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 அரசாங்கத்தை, ஒரு மக்களை ஏமாற்றுவது. சரியான பொருள் கொடுக்காம, சரியான ஆவணங்கள் இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறது ஏமாற்றுவது. அது பண்ணக்கூடாது. அது அப்படி தெரியாமல் நடந்திருக்கும், உனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கும்னு இப்போ வரைக்குமே சொல்லலை, தெரியாமல் நடந்திருக்குன்னு இப்போ வரைக்கும் நான் நம்புகிறேன். ஆனால் எங்களுக்கு டெய்லி நாங்கள் யோசிச்சுட்டே இருக்கோம், இன்றைக்கி சொல்லுவாப்புல, நாளைக்கு சொல்லுவாப்புல, நாளைக்கு ஏதாவது ஒரு வீடியோ போடுவாப்புலன்னு நானும் பார்த்துட்டே இருக்கேன். நானும் இன்றைக்கி வந்து நாள் பூரா காத்திருந்து இப்போ தான் இதை பற்றி பேசுகிறேன். அப்போது ஏதாவது ஒன்று போடுவாப்புல, ஏதாவது செய்வாப்புல அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க மாட்டேன். ஆனால் இன்னும் அதுக்கான பதில் வரவில்லை. இந்த பதில் வரவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி, எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய கேள்வி. ஏன் பதில் வரல, ஏன் பதில் சொல்ல அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஆம்புலன்ஸோட ஃபோட்டோலாம் பார்க்கும்போது பார்க்கணும், திடீர்னு அதில் வந்து பக்கத்தில் ஒரு ஆம்புலன்ஸு, அதோட ஃபோட்டோ பக்கத்தில் ஒரு டெட் பாடி பாக்ஸ் ஒன்று இருக்குது. ஒரு ஐஸ் பெட்டி மாதிரி நம்ம வச்சு ஏற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெட்டி இருக்குது அந்த ஃபோட்டோவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்ன அந்த பெட்டி, அது ஏன் ஆம்புலன்ஸுக்கு வந்தது? ஆம்புலன்ஸுங்கிறது உயிரை காக்கும் ஒரு வாகனமாக இருக்குது. அந்த டெட் பாடி பாக்ஸ் வந்து அதுக்கு வேற வண்டி வச்சுருப்பாங்கல்ல, மார்ச்சுரி வேனுங்கிறது ஒன்று வச்சுருப்பாங்க, அது ஒன்று இருக்கும். இது மார்ச்சுரி வேனா இல்லை ஆம்புலன்ஸா, இல்லை நான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் இதை வண்டியை கொடுத்தேன்னு கூட சொல்லலாம். அப்படி கொடுத்ததா இருந்தால் கூட உண்மையிலேயே பாலா வந்து ஓகே ஃபைன், அவர் தவறு செய்யலை, அவர் ஏதோ டெட் பாடி ஏற்றுறதுக்காக அந்த வண்டியை கொடுத்துருக்காரு. ஏன்னா அதுக்கும் ஒரு பர்டிகுலர் ஆம்புலன்ஸ் ஒன்று வண்டி வண்டி உண்டு, அது ஏற்றுறதுக்காக அந்த வண்டி கொடுத்துருக்காரு. அதனால தான் வந்து அந்த வண்டியை வந்து ஒரு ரொம்ப பழைய வண்டியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த வண்டியெல்லாம் வந்து ரொம்ப புது வண்டியெல்லாம் நிறையா தரமாட்டாங்க, பழைய வண்டி தான் இருக்கும். அது எல்லாமே தெரிந்த ஒரு விஷயந்தான். நிறைய நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி பெரிய நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டியெல்லாம் கூட இருக்காது சமயத்தில். இந்த மாதிரி ஒரு அமரர் ஊர்தின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுவா அந்த மாதிரி ஏதாவது அவசரத்துக்கு கொடுத்ததா? இப்படி நானே என் மனசில் இல்லை, அவர் என்னை வந்து பேசுனது கேவலமாக இருந்தது, அது பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு ஆறலை, ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது வெளில வந்துட மாட்டாப்லையான்னு. ஏன்னா இது ஒரு மாபெரும் அரசியல் படைத்த உலகம். இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி சிக்கிக்கிட்டோம்னா நம்முடைய கெரியரே போயிடும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, சக நடிகனாக மட்டும் இல்லாமல் நான் பார்த்தப்போ வந்து நான் சினிமாவோட மிகப்பெரிய ரசிகன். எவ்வளோ நல்லா டைலாக் எழுதுறாப்புல, எவ்வளோ நல்லா டக்கு டக்குன்னு விஷயங்களை சொல்கிறாப்புல, கவுண்டர் கொடுக்குறாப்புலன்னு சொல்லி ரொம்ப ஸ்தம்பிச்சு போன ஒரு ஆள். அது அவர்கிட்டே சொல்லியிருக்கேன், விஜய் டிவியில் சொல்லியிருக்கேன், எங்கள் சக நடிகர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், பாலா மாதிரி எழுதணும்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு விஷயத்தில் மீண்டு இதில் வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். பாலா, இது எல்லாமே உனக்கு வழிமுறைகளாகவும், ஒருவேளை இப்படி இருக்குமோ ஒருவேளை அப்படி இருக்குமோன்னு நீ சொல்லுவேன்னு நினச்சி நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கேன். நீ எப்படி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கணும், ப்ரெஸ் மீட்டில் எப்படி கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்டால் எப்படி பதில் சொல்லணும், இப்படி பதில் சொன்னால் தான் நீ கரெக்டாக இருக்கேன்னு சொல்ல முடியும். நீ அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிவிடு, ஒருவேளை அவங்க இந்த மாதிரி கேட்டாங்கன்னா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிவிடு, இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் திருப்பி பெற்றுடு, எல்லாத்தையும் திருப்பி பெற்றுட்டு இதை இது மட்டும்தான் ப்ராப்ளத்தில் இருக்குது, இது மட்டும் இருக்கிறதெல்லாம் திருப்பி பெற்று மறுபடியும் அவனுக்கு புதுசாக கொடு. எல்லா வாகனங்கள் என்னென்ன கொடுத்தியோ எல்லா வாகனங்களுக்கும் கரெக்டான ஆவணங்கள், ஆர்சி, இன்சூரன்ஸு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு. இந்த மாதிரியான ஸ்கிராப் வாகனங்களை திருப்பி வாங்கிடு. இப்படியெல்லாம் கூட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது நடக்குமா? இது நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல எண்ணத்துக்காக தான் சொல்கிறேன். எனக்கும் இதை பற்றி திருப்பி திருப்பி நிறைய இதே பற்றி பேசணும் அப்படிங்கிறது எண்ணமாக இல்லை. ஆனால் கடந்த நாலு நாட்களாக வேறு எதை பற்றியும் யாருமே பேசலை, இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது இது இது ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு பார்க்குறேன். அந்த முடிவுக்கு வரணும் என்பது, அந்த முடிவு என்பது பாலா கையில் தான் இருக்குது, நம்ம கையில் யார் கையிலையும் இல்லை. அவர் பேச வேண்டியதான். அவர் வந்து என்னைக்கு பேசுகிறாரு, என்னைக்கு அந்த வீடியோவில் என்ன பதிவிட போகிறாரோ அதுதான் இருக்குது. அதற்கான ஆவணங்கள் நான் தேடிட்டு இருக்கேன், நான் அங்கே போயிட்டுருக்கேன், இங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு சில விஷயங்கள் சொன்னார்னாலும் அதையாவது ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடியில் இன்னும் ரெண்டு நாளுங்க அந்த ஊர்லேயே போய் நான் எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் சொல்லி அவங்கள்ட்டே வீடியோ எடுத்து வந்து அந்த ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் காமிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
அப்போ எனக்கு வந்து இப்போவும் இப்போவும் சொல்கிறேன், ஒருவேளை இவருக்கு பின்னாடி இருக்கவங்க தான் யாரோ இதை சொல்ல வேணாம்லாம் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. கடைசி நிமிடம் வரை, கடைசி நொடி வரை உன்னை நம்புகிறேன். இந்த நம்பிக்கை ஒரு உண்மையாக ஒரு வாழ்க்கையை பாலாவிற்கு நிர்ணயிக்குமா? காத்திருந்து பார்ப்போம். என்னுடைய நம்பிக்கை. ThiraiKural like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.